ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தசைகள், தீமை செய்யக்கூடிய தசைகள், அப்படி தீமை செய்யக்கூடிய தசைகள் எந்த மாதிரி கிரக நிலைகளில் நன்மை செய்யும், இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி. கன்னி வீட்டுடைய அதிபதி புதன். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். லக்னாதிபதியா மட்டும் இல்லாம 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்துக்கும் புதன் அதிபதியா வர்றதுனால புதன் திசை 17 வருஷமும் சுய முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கறது மூலமா மிகுந்த யோகத்தை செய்யும் கன்னி லக்னக்காரங்களுக்கு. புதன் திசைக்கு அடுத்தபடியா சுக்கிர திசை. சுக்கிரன் இரண்டாம் அதிபதி, அதாவது தனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் பணத்தை கொடுக்கக்கூடியவராகவும் 9 பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவராகவும் தன பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிர திசை கன்னி லக்னக்காரங்களுக்கு வரும்போது சுக்கிர திசை 20 வருஷ காலகட்டமும் மிகுந்த யோகத்தை செய்யக்கூடியதா, வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடியதாகவும் இருக்குங்க. அடுத்து கன்னி லக்னத்துக்கு யோகம் தரக்கூடிய திசை சனி திசை. சனி திசை மொத்தம் 19 வருடம். சனி கன்னி லக்னத்திற்கு 5க்கு உடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் 6க்குடையவராகவும் வருவார். இவர் 5ஆம் வீட்டில் இருந்தாலும் 6ஆம் வீட்டில் இருந்தாலும் சரி, சனி திசையில பெரிய கெடுதல்கள் செய்யறதில்ல. சனி 6ஆம் அதிபதியாக கன்னி லக்னத்துக்கு வரும் போதிலும் பெரிய தீமைகளை செய்வது இல்லை. அவருடைய தசா காலமான 19 வருஷத்துல திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியா பூர்வ புண்ணியாதிபதியா வரக்கூடிய சனி அவருடைய தசா காலமான 19 வருடமும் கன்னி லக்னக்காரர்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுப்பாரு. அடுத்து புதன் வீடான மிதுனம், செவ்வாயுடைய வீடான விருச்சிகத்திலேயோ, சந்திரன் வீடான கடகத்திலேயோ, சனியுடைய வீடான கும்பத்திலேயோ அமர்ந்த ராகுவும் கேதுவும் கன்னி லக்னக்காரர்களுக்கு மிகுந்த யோக பலன்களை வழங்குவார்கள். இதுக்கு அடுத்த நிலையா சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்த ராகு கேதுக்கள், அதாவது 2ஆம் வீடான துலாம்லேயோ 9ஆம் வீடான ரிஷபத்திலேயோ ராகுவோ கேதுவோ இருந்து ராகு திசை 18 வருடம், கேது திசை 7 வருடம். இந்த தசை உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய காலகட்டங்களில் மிகுந்த யோகத்தை தரக்கூடியவங்களா இருப்பாங்க. ராகுவும் கேதுவும் தனித்து இருக்கக்கூடிய நிலையில கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய திசைகளை பார்த்தாச்சு. அடுத்து அவயோக திசைகள் அப்படின்னு சொன்னா முதல்ல வரக்கூடியது செவ்வாய் திசை. செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு 3 8ஆம் அதிபதியாக, அதாவது அஷ்டமாதிபதியாகவே வரக்கூடியவர் செவ்வாய். அதோட லக்னாதிபதி புதனுக்கு செவ்வாய் பகைவராகவும் வருவார். அதனால கன்னி லக்னம்னு பார்த்துட்டோம்னா முதல்ல கெடுதல் செய்யக்கூடியது அப்படிங்கிறது செவ்வாய் தான். செவ்வாயுடைய தசா காலம் 7 வருடமும் பலவிதமான பிரச்சனைகளை கன்னி லக்னக்காரர்கள் சந்திப்பார்கள். செவ்வாய்க்கு அடுத்ததா குரு தசை. குரு 4, 7ன்னு 2 கேந்திரத்துக்கு அதிபதியா வந்தாலும் கன்னி உபயலக்னம் அப்படிங்கிறதுனால உபயலக்னத்திற்கு பாதகாதிபதி 7ஆம் அதிபதி தான். குரு இங்க 7ஆம் அதிபதியா வர்றதுனால பாதகத்தை செய்யக்கூடியவராய் இருப்பார். இவர் பாதகத்தை செய்யக்கூடாது அப்படின்னா குரு சிம்மத்திலேயோ துலாம்லேயோ கும்பத்திலேயோ இருக்கணும். அவர் பாதகங்களை செய்வார். அதே மாதிரி குரு சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமாகி இருந்தாலோ வக்கரமாகி இருந்தாலோ குருவுடைய திசையில கெடுபலன்கள் பாதக பலன்கள் குறைவா இருக்கும். அப்போ குருவுடைய திசையான 16 ஆண்டு காலமும் கன்னி லக்னத்திற்கு சிறப்பான பலன்களை குரு வழங்க மாட்டார். செவ்வாய் குருவுக்கு அடுத்த அவயோகி யாருன்னு பார்த்தோம்னா சந்திரன். சந்திரன் கன்னி லக்னத்திற்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியா வந்தாலும் அவர் கன்னி லக்னக்காரர்களுக்கு அவருடைய தசா காலமான 10 ஆண்டுகளும் பெரிய நட்பலன்களை செய்ய மாட்டார். இதற்கு காரணம் கன்னி லக்னத்துடைய அதிபதியான புதனுக்கும் அவருடைய நண்பர்கள், அதாவது கன்னி லக்னத்திற்கு மற்ற யோகம் தரக்கூடிய கிரகங்களான சுக்கிரன் சனிக்கும் ஒரு சேர இந்த 3 பேருக்கும் பகைவரா வரக்கூடியவர் சந்திரன். அதனால சந்திரனுடைய திசையில அவர் 11ஆம் அதிபதியாவே இருந்தாலும் பெரிய யோகங்களை எதிர்பார்க்க முடியாது. நண்பர்கள் துரோகியாகிறது, மூத்த சகோதரர்களால தொல்லை, பங்காளிகளால பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை தான் சந்திரன் கொடுப்பார். அவர் நல்லது செய்யணும் அப்படின்னா வளர்பிறை சந்திரனா இருந்து குருவுடைய பார்வையில இருந்தா நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசியா கன்னி லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடியவர் சூரியன். சூரியன் புதனுக்கு நண்பரா இருந்தாலும் அவருடைய ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம், விரயாதிபதி. பல நிலைகள்ல சூரியன் கெடுதல் செய்யறதில்ல. குருவுடைய பார்வையில சூரியன் இருந்தாலோ, சுக்கிரனுடைய வீட்டுல சூரியன் இருந்தாலோ, 12ஆம் வீட்டிலேயே ஆட்சி ஆகிய நிலைமையில இருந்தாலோ அவருடைய திசா காலமான 6 வருடங்களும் பெரிய தொந்தரவு செய்ய மாட்டார். சனி அல்லது ராகுவுடைய தொடர்பை சூரியன் பெறும்போது கன்னி லக்னக்காரர்களுக்கு சூரிய திசை 6 வருடமும் சாதகமில்லாத பலன்கள் தான் நடக்கும். ராகு கேதுக்களை பொறுத்த அளவு கன்னி லக்னத்துடைய அவயோகிகளான செவ்வாயோடு சேரக்கூடாது, சூரியனோடு சேரக்கூடாது, சந்திரனோடு சேரக்கூடாது. இந்த 3 பேரோட சேர்ந்திருந்தாலோ அல்லது 8ஆம் வீட்டில் இருந்தாலோ பாதகஸ்தானமான 7ஆம் வீட்டில் இருந்தாலோ அவங்களுடைய திசை மிகவும் இன்னல் தரக்கூடியதா இருக்கும். அப்போ இதை வச்சு என்ன முடிவுக்கு வரலாம்னா, கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய திசைகள் புதன் திசை, சுக்கிர திசை, சனி திசை. அவயோகம் செய்யக்கூடிய திசைகள் செவ்வாய் திசை, குரு தசை, சந்திர திசை, சூரிய தசை.
ராகுவும் கேதுவும் ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்காங்க, எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காங்க, எந்த கிரகத்துடைய பார்வையை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து ராகுவுடைய தசையும் கேதுவுடைய தசையும் யோகம் செய்யுமா செய்யாதாங்கிறத முடிவுக்கு வர முடியும். இப்போ அவயோக திசைகளான செவ்வாய், குரு, சந்திரன், சூரியன் இந்த 4 திசைகளும் நன்மை செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரி நிலைமையில இருக்கணும்னா, செவ்வாயை தவிர மற்ற 3 பேரும் விருச்சிகத்தில் இருக்கும்போது பெரிய கெடுபலன்களை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி கும்பத்தில் இருக்கும்போது இந்த 4 கிரகங்களும் பெரிய கெடுபலன்களை செய்யறதில்லை. மிதுனத்தில் இருக்கும்போதும் கடகத்தில் இருக்கும்போதும் பெரிய கெடுபலன்களை செய்யறதில்லை. இதில் செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் கடகத்தில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அஷ்டமாதிபதி 11ஆம் வீட்டில் நீச்சமாகிறாருங்கிற நிலைமையில அவருடைய திசை எந்த விதமான கெடுதல்களையும் செய்யாது 11ஆம் வீட்டில் இருக்கிறப்போ. அப்போ லக்னத்துக்கு 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 10ஆம் வீடு, 11ஆம் வீடு இந்த 4 உபஜய ஸ்தானங்கள்ல லக்ன அவயோகிகள் இருக்கும்போது கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த திசை நடந்தால் தீமைகளை குறைத்து கொண்டு ஓரளவு நன்மையான பலன்கள் கிடைக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கன்னி லக்ன நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.